அதனால இந்த பாவ முனையை மட்டுமே எடுக்கணும், வேற எதுவுமே எடுக்கல. நம்ம இங்க இல்லைன்னா இந்த இடத்துக்கு போறோம், சப் சப் லாடுக்கு போறோம், உப உப நட்சத்திரங்கிறது போறோம். இங்கேயும் இல்லைன்னா இந்த ஏரியாவுக்கு வருவோம். ஓகேங்களா? அந்த வகையில இங்க ஒரு கோடு போட்டுருங்க. இந்த ஏரியாவுக்கு பேரு சோர்ஸ். நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, அது மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏரியாவுக்கு பேரு மேட்டர். இதுக்கு என்ன சம்பவம் பேர். இப்போ நட்சத்திரம் காட்டியதை உபநட்சத்திரம் தடுக்குதா அப்படின்னு பார்க்கணும். நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே அணியா இருக்கிறதால, நட்சத்திரத்திலையும் அஞ்சு இருக்கு, உபநட்சத்திரத்திலையும் ஒற்றைப்படை பாவம் இருக்கு. அதனால நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே அணி இருக்கிறதால ரெண்டும் ஒன்றுக்கொன்று சாதகமா இருக்கிறதால இங்க என்னன்னா ஐந்து ஒன்னு மூணு ஏழு ஒன்பது, அதாவது இரண்டாவது வீடு ஐந்து ஒன்னு மூணு ஏழு ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது. இப்போ இரண்டாவது வீடு வலுத்து இருக்கா அல்லது வலு கம்மியா போச்சா?
வழுக்கம் இல்லை, மிதமா இருக்கு.
இல்ல கேள்வி இப்படி கேட்கறேன்னு வச்சுங்களேன், வலுவா இருக்கா வலுவா இல்லையான்னு கேட்கறேன்.
இந்த ம- ம- மத்தியமமா இருக்கு.
இல்ல சார், நான் வந்து மூணு மூணு கேட்டகரியில கேட்டா போதும். ரெண்டே ரெண்டு கேள்வி தான். வலுவா இருக்கா இல்லையா? வலுவா இல்லை, வலுவா இல்லை. அதாவது கேள்வி வந்து நான் வலுவா இருக்கா வலுவா இல்லையா மத்தியமா இருக்கான்னா நீங்க மத்தியமுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆப்ஷனே கேட்கல. வலுவா இருக்கா இல்லையா?
இல்லை.
வலுவா இல்லைன்னா மோசம் அர்த்தம் இல்லை, வலு கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அப்ப இங்க வலு வலுவான அமைப்புல இல்ல. ஃபர்ஸ்ட் வலுவா வலுவான அமைப்புல இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? இங்க இந்த ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமா இங்கேயும் இரட்டைப்படை பாவம் இருக்கணும். இல்ல, அது ஒற்றைப்படை பாவமா போச்சு. அப்ப ரெண்டாவது வீடு வலுவை சராசரி அளவை விட வலுவை குறைவாக வைத்துள்ளது. ரெண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடிய ஒன்பது இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒன்பது இருக்கு. ரெண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடிய ஐந்து இருக்கு, அதை கெடுக்கக்கூடிய பதினொன்னு இல்லை. அதனால ரெண்டாவது வீடு கொஞ்சம் வலு கம்மியா தான் இருக்கு. இப்ப ரெண்டாவது வீடு வலு கம்மியானா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாவது வீட்டுடைய புறம் சார்ந்த காரகங்கள் பாதிக்கும். புறம் சார்ந்த காரகம்னா என்ன அப்படின்னா, ரெண்டாவது வீட்டுல கண்ணு, பல்லு, மூக்கு, நாக்கு, தொண்டை, வாய் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இது பாதிக்காது. அகம் சார்ந்த விஷயத்துல பாதிப்பு வராது. ஆனா புறம் சார்ந்த விஷயத்துல என்ன, பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறன் அது குறைவாக இருக்கும். பணத்தை தேக்கி வைக்கக்கூடிய திறன் அது குறைவாக இருக்கும். பணத்தை அனுபவிக்கிற திறன் இருக்குமா?
ஏன்னா
ஆஹ் பணத்தை அனுபவிக்கும் திறன் என்பது அது அகம் சார்ந்த காரகம். இது அனுபவித்தல் என்பது அகமா புறமா? அகம். அதனால தன்னுடைய பணத்தை இவர் நன்றாக அனுபவிப்பார்.
சரி, ஒருத்தர் தன்னுடைய பணத்தை பணத்தை அனுபவிக்க முடியாதுன்னா அவர் ஜாதகத்துல ரெண்டாவது வீடு எந்த வீட்டை தொடர்பு கொண்டிருக்கணும் சார்? தன்னுடைய பணத்தை கொஞ்சம் கூட அனுபவிக்க முடியாது. எட்டு பன்னெண்டுனா அவர் தன்னுடைய பணத்தை கொஞ்சம் கூட அனுபவிக்க முடியாது. ஆனா ரெண்டு நாலு ஆறு பத்துனா அவர் தன்னுடைய பணத்தை ஓரளவுக்கு அனுபவிக்கலாம். ஓர் சேமிப்பார், ஆனா அனுபவிக்கிறது கம்மி. ஆனா ஓரளவுக்கு தான் அனுபவிக்க முடியும், அளந்து தான் அனுபவிக்க முடியும். ஆயிரம் ரூபாய் நோட்டை மாற்ற மாட்டார். இது ரெண்டு நாலு ஆறு பத்தோட தன்மை. ஒண்ணு மூணு ஏழு போகணும்னா பணத்தை நல்லா அனுபவிப்பார், பணத்தையும் பாதுகாப்பார் ஓரளவுக்கு. ஆனா பாதுகாப்பதை விட அனுபவித்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இது ஐந்து ஒன்பதுங்கிறது பணத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மையில் இருக்காது. ஓகேங்களா? சரி, இவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? ரஃபா இருக்குமா, மென்மையா இருக்குமா?
மென்மையா இருக்கும்.
மென்மையா இருக்கும். ஏன் மென்மையா இருக்குன்றீங்க சார்?
ஏன்னா அகம் சார்ந்த
ஆஹ் அந்த இந்த பாவங்கள் நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒற்றைப்படை பாவங்கள் சாஃப்ட்வேர், இரட்டைப்படை பாவங்கள் ஹார்ட்வேர்னு பார்த்தோம் இல்லையா? அப்ப இவருடைய பேச்சு மென்மையாக இருக்கும். சரி, இவருடைய பேச்சு ரஃபா இருக்கணும், ரொம்ப இதுவா இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும், உறுதியா இருக்கணும். அப்படின்னா எப்படி இருக்கணும் சார்?
அந்த ரெண்டு நாலு ஆறு
ஆஹ் ரெண்டு நாலு ஆறு பத்துனா பேச்சு வந்து உறுதியா இருக்கும், ரஃபா இருக்கும். எட்டு பன்னெண்டுனா எப்படி இருக்கும்? என்ன சார்?
மற்றவங்க
பேசி பேசிட்டு அடி வாங்கிட்டு வருவார். இது லக்னத்துக்கு பாதகமா போகுது இல்லையா? தன்னுடைய பேச்சால அடி வாங்கிட்டு வருவார். ஆனா இவர் அடி வாங்க மாட்டார், இவர் உறுதியா இருப்பார். ஓகேங்களா? இந்த ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறது இது இது வந்து பாத்தீங்கன்னா பேச்சோட தன்மையில ஒரு கண்டிப்பு இருக்கும். ஓகேங்களா? இங்க இந்த ஒற்றைப்படை வரும்போது கண்டிப்பு குறைவா இருக்கும், மென்மை தனம் இருக்கும், மென்மையான போக்கு இருக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நாலாவது வீடு. நாலாவது வீடு பாத்தீங்கன்னா ஒன்னு மூணு ஏழு ஐந்து ஒன்பது. இப்போ இவருக்கு வீடு, நிலம், வாகனங்கள் அமைப்பெல்லாம் நிறைய இருக்கா? நிறைய இருக்குமா?
இருக்காது.
நிறைய எல்லாம் இருக்காது. வீட்டு வாடகைலாம் வருமா?
இல்லை வராது.
வீட்டு வாடகைலாம் வாங்கக்கூடிய அமைப்பு இல்லை.
அன்னைக்கு என்ன வருது அந்த
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த நாலாவது வீட்டோட அகம் சார்ந்த கல்வி சம்பந்தமான விஷயம் இவருக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும். கல்வி சார்ந்த
கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. நீங்க நாலாவது வீட்டை கெடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்க கூடாது. நாலாவது வீட்டை கெடுக்கிற மூணு இருக்கு, நாலாவது வீட்டை கெடுக்கிற ஏழு இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, நாலாவது வீட்டை கெடுக்கிற பாவம் மூணு ஏழு பதினொன்னு. அப்ப கல்வி என்பது அகம் சார்ந்த காரகமா இருக்கிறதால இங்க இது நாலாவது வீடு இங்க வீக்கா போனாலும் கூட நாலாவது வீட்டுல இருக்கக்கூடிய அகம் சார்ந்த காரங்கள் நல்லா இருக்கும். சரி, இவர் மெக்கானிக்கல் லைன்ல போயிட்டு வேலை பார்த்து சம்பாதிப்பாரா?
மெக்கானிக் லைன்ல போயிட்டு வேலை பார்த்து சம்பாதிக்க முடியாது. ஏன்னா மெக்கானிக்கல் லைனுங்கிறது நாலாவது வீடு, இங்க எல்லாம் ஒத்தப்படையா போயிடுச்சு, நாலாவது வீட்டை தடுக்குது. அதனால மெக்கானிக்கல் லைன்ல போயிட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியாது. சரி, இவருக்கு வாகன விபத்து வருமா? வாகனங்கிறது எந்த பாவம் சார்? நாலாம் பாவம். வாகன விபத்து வருமா? வாகன விபத்து வராது. ஒரு கனமான பொருள் மேல இருந்து கீழே வந்து இவர் மேல வீழுமா? விழாது. ஏன்னா நாலாவது வீட்டுக்கு கனமான பொருள் அர்த்தம். வாகனம் கனமா இருக்குமா, கனம் இல்லாம இருக்குமா சார்? கனமா இருந்தா தான் வாகனம். நம்ம சின்ன பசங்க யாரும் கார்லாம் வாகனம் எடுத்து வேண்டாம். நம்ம சார் சின்ன பசங்க ஒரு வயசு ரெண்டு வயசு பசங்க கார் வச்சிருப்பாங்க பாருங்க, அதுக்கு அந்த கார் வெயிட் கம்மியாக தானே சார் இருக்குது அப்படின்னு எடுத்துக்காதீங்க. நான் சொல்றது வாகனங்கிறது ஒரிஜினல் வாகனம். சைக்கிள் நம்ம மேலே மோதனா கூட அது அது ஒரு ஒரு இது தரதான் செய்யும். ஓகேங்களா? அப்போ வாகனம் என்பது கனமான பொருள், நாலாவது கனமான பொருள் வாகனம், சம் கல்வி, இந்த மாதிரி அகம் இந்த மாதிரி விஷயங்கள் ரீதியாக ஜாதகருக்கு பிரச்சனை வராது. சார், இவருடைய வீட்டு வீடு வந்து அழகமா இருக்குமா அசுத்தமா இருக்குமா? வீடு ரசிக்கும் ரசி ரசிக்கிற மாதிரி இருக்குமா அழகரமா? என்னங்க சார்?
ரசிப்புத்தன்மையோட இருக்கும்.
ரசிப்பு தன்மையா இருக்கும். வீடு நல்லா பெருசா இருக்குமா விஸ்தாரமா இருக்குமா?
இல்லை, ரொம்ப பெருசாக சின்னதாக மீடியமாக.
ஏன்னா அது நாலாவது பாவம் வீக்கா போயிட்டதால வீடு ரொம்ப பெருசாலாம் பண்ண முடியாது, விஸ்தாரமாலாம் இருக்காது. நாலாவது வீடு வீக்கா போயிடுச்சு. புறம் சார்ந்த விஷயத்துக்கு அது வீக்கு, ஆனா அகம் சார்ந்த விஷயத்துக்கு அது நல்லா இருக்கு. இதே நாலாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா வீடு இருக்கும், அனுபவிக்க முடியாது. புரியுதா பாருங்க, ஏன் வீடு இருக்குன்னு சொல்றேன்? இது நாலாவது வீட்டுக்கு சாதகம், ஆனா லக்னத்துக்கு பாதகம். அதனால வீடு இருக்கும், பேப்பர்ல இருக்கும் வீடு, ஆனா அனுபவிக்க முடியாது. அனுபவிக்க முடியாதுன்னா அந்த வீடு மேல நிறைய கடன் இருக்கலாம். வேற யாருக்குன்னா வேற யாருக்குன்னா நம்ம வந்து லீஸுக்கோ அந்த மாதிரி விட்டுருப்போம், நம்ம அனுபவிக்க முடியாது. புரியுதா பாருங்க சார். அதாவது இங்க என்னன்னா அந்த அனுபவித்தல் அப்படிங்கிறத ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும் இங்க. ஏன்னா அனுபவித்தல் என்பது உங்களுக்கு ஈஸியா அது புரிஞ்சுக்கிறதுக்காக அது அகம் அப்படின்னு எடுத்துட்டு வரோம். புறம் என்பது பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? அந்த வகையில் இவருக்கு நாலாவது வீடு வீடு நிலம் வாகனங்கள் வந்து விருத்தி ஆகாது. ஓகேங்களா? அடுத்து எட்டாவது வீடு. எட்டாவது வீடு ஒன்னு மூணு அஞ்சு ஒன்பது. எட்டாவது வீடு இதே மாதிரி தொடர்பு கொள்ற மாதிரி. இப்போ எட்டாவது வீடு வலுவடையுதா வலு இல்லையா?
எட்டாம் வீட்டுக்கு ஆப்போசிட் ஒன்பது இங்கே இருக்குது.
எட்டாவது வீட்டுக்கு ஆப்போசிட் ஒன்பது இல்லை சார், ஏழு தான் சார். ஆக்சுவலா
ஏழு இங்கே, ஒன்பது இங்கே.
இது இப்போ எட்டாவது வீடு, எட்டாவது வீட்டோட காரகத்தை சொல்றோம். எட்டாவது வீட்டு காரகம் வலி, வேதனை, அவமானம், துக்கம், எதிர்மறையான சம்பவங்கள், சட்டவிரோத நடவடிக்கைகள், இதெல்லாம் ஜாதகம் ஈடுபடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி சார்.
எல்லாம் ஒற்றைப்படை.
ம் அதனால என்ன சொல்லலாம்?
ஏன்னா திடீர் வீழ்ச்சியெல்லாம் அவர் சந்திக்க வேண்டியது.